சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் தெற்கு பகுதி திமுக சார்பில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட நிகழ்ச்சி மண்டல குழு தலைவர் வே.கருணாநிதி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ.கருணாநிதி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் புதிய மின் இணைப்பு, பெயர் மாற்றம், புதிய வரி, பிறப்பு இறப்பு சான்றிதழ், பட்டா, பட்டா திருத்தம், சொத்து வரி செலுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு வகையான மனுக்கள் பெறப்பட்டு ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்ட பின் அதற்கான அரசு உத்தரவு ஆவணம் வழங்கப்பட்டது. இதில் அரசு அலுவலர்கள் உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
பழனி வருவாய் உதவியாளர் KMT கவுண்டருக்கு செல்ல வேண்டும். அங்கு ஜனங்கள் அதிகமாக உள்ளதால் அவர்களை வரிசைப்படுத்தி.